Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி இட்லி மாவு இருந்தால் ரொம்பவே சூப்பராக ஒரு இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு ரெண்டு கப் அளவு நான் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இந்த பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் ரெண்டு கப்பு இட்லி மாவுக்கு ஒரு கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கா கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபாத்து எதுவும் தேவையில்லை, வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சால் போதும். எனக்கு இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு நான் அதை ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். அப்போ தான் தூசு எது இருந்தாலும் வந்துடும், வெல்லத்தில் இருக்கிற தூசு எல்லாமே. நான் இந்த மாதிரி நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ எனக்கு மாவு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. நான் இது கூடவே ஒரு கா கப் அளவு நான் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கா கப் அளவு நான் ரவை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கா கப்பில் நான் தேங்காவை இந்த மாதிரி துருவி இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி லைட்டாக நெய்யில் வறுத்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி துருவி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் இந்த மாதிரி இடித்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ரவை சேர்த்துருக்கனால ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். எனக்கு மாவு இப்போ இந்த கன்சிஸ்டன்ஸில் இருக்குது. ஒரு குழிப்பணியார சட்டியில் நெய் ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், இல்லை எண்ணெய் ஊற்றுறதுனா கூட ஊற்றிக்கலாம். நான் அன்றைக்கி நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு குழியிலையும் இந்த மாதிரி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நான் அதை பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா குழிப்பணியாரத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த குழிப்பணியாரம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவுமே இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி குழிப்பணியாரம் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.